துலா லக்னத்துக்கு sukra dasa ரொம்ப நல்லா இருக்கும்.
ம்.
அது அவங்களுக்கு லக்னத்திலேயே இருந்தாங்க அப்படின்னா அந்த 20 இயர்ஸில் 10 இயர்ஸ் ரொம்ப நல்லா இருக்கும்.
ம். ம். ஓகே.
இந்த லக்னக்காரர்களுக்கு சுக்கிரனோட சேர்ந்த ராகு இருந்தால் கண்டிப்பாக இவன் லவ் மேரேஜ் தான் பண்ணுவாங்க.
ம். ஓ!
sukran ராகு சனி இருந்தால் அவங்க வேற ரிலிஜன், வேற கம்யூனிட்டி, வேற காஸ்டில் பண்ணுறதுக்கான வாய்ப்பு அதிகம்.
ம். 7ல இருந்தா.
ஏழு விசாக நட்சத்திரக்காரர்களுக்கு வந்து sukra dasa சூப்பராக இருக்கும்.
ம். ஓ! ஓகே.
கேட்டைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நடு வயதில் இந்த sukra dasa வரும். ஸோ இவங்க கல்யாணம் பண்ணுறது, வீடு வாங்குறது, குழந்தை பிறக்கிறது எல்லாமே சுக்கிரதசையில் வர்றது தான்.
ம்.
இப்போ கடகத்தில் sukran இருக்காரு அப்படிங்கும்பொழுது அந்த குடும்பத்தில் வந்து நம்ம என்ன சொல்லுவோம், இறந்தவர்கள், பெண்கள் இறந்தவர்கள் ஆத்மா சாந்தியால், இல்லை பெண் சாபம் இருக்கும்.
ம். ஓ!
அப்போ அது ஸ்திரீ தோஷ ஜாதகம்.
ம்.
தனுசு, மகரம், கும்பம், மீனம் நாலுமே சுக்கிரனுக்கு வந்து ஃபேவரபிளான ஒரு இது.
4மே வந்து நல்லது செய்யும். நல்ல வீடு தான். ம். ம்.
sukran வந்து கண்ணுக்கு அதிபதிங்க. ஸோ அந்த கண்ணு பிரச்சனை வந்தால் சுக்கிர தசையில் கண்டிப்பாக கண்ணு பிரச்சனை வரும்.
ஓகே, okay. ஓ!
இப்போ ஆஃபீஸில் 2 பேர் வேலையை ஒருத்தங்க பார்க்கணுன்னா அவர் கும்பலக்னமாக இருப்பார்.
ஒருத்தரே எடுத்து போறாரு. ஓ!
யாராவது லீவ் போடுறது இல்லை வேலையை விட்டு போயிட்டாங்கன்னா இவங்க வேலையும் சேர்த்து
ம். சேர்த்து செய்ய வேண்டிய கட்டாயம் வரும். ஓகே. ம்.
6ல் sukran இருந்து கும்பலக்னக்காரர்களுக்கு ஹெல்த் வைஸ் ரொம்ப ப்ராப்ளம் இருக்கும்.
ம். ஓகே.
சில பேருக்கெல்லாம் ரெண்டாவது கல்யாணமும் ஆகாது, கணவன் மனைவியோட வாழ மாட்டாங்க, கணவர் மனைவியோட இருக்க மாட்டாங்க.
ம். ம், ம், ம். Okay, okay.
கேட்டிங்கன்னா 15 வருஷம் பிரிஞ்சிருக்கோம், 20 வருஷம் பிரிஞ்சிருக்கும், அந்த மாதிரி.
Okay, okay, okay. அந்த மாதிரி ஆயிரும். ம், ம், ம்.
இப்போ sukran வந்து உங்களுக்கு புனர்பூசத்தில் இருந்தால் பெரிய பாதிப்பே கொடுக்காது, பூசத்தில் இருந்தால் ஓகே.
ம். ஓகே. ம்.
ஆனால் ஆயில்யத்தில் இருந்தால் அவளுக்கு குழந்தை பிறக்கிறது கஷ்டம்.
ஓ!
மீன லக்னக்காரர்களுக்கு சந்திரன் வந்து 3ல இருக்கு, உச்சம் பெற்றிருக்கும்.
ம்.
அது மிருகசீரிஷ நட்சத்திரமா இருந்ததுன்னா அம்மாவுக்கும் பசங்களுக்கும் ஆகவே ஆகாது.
ம். ம். ஆ.
இப்போ ஒவ்வொரு கிரகத்துங்களுக்குமே அந்தந்த கால வேளையில பலம் உண்டு.
ம். ஓகே.
நீங்க சூரியனுக்கு பரிகாரம் பண்ணணும்னா காத்தால தான் பண்ணணும்.
காலையில தான்
வியாதி போகணும்னா நீங்க தானியம் தான் கொடுக்கணும்.
ஓ!
செல்வம் வளரணும்னா உலோகம் கொடுக்கணும், வெள்ளி கொடுக்கணும்.
ம். ஓகே. ம். வெள்ளி கொடுக்கணும். ம்.
எனக்கு வந்து நல்ல ஒரு சுமங்கலி யோகம் வரணும்னா வஸ்திரம் கொடுக்கணும்.
ஓகே. சுக்கிர தசைக்கு மேஷத்திலிருந்து கன்னி லக்னம் வரைக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இன்னைக்கு எபிசோட்ல நம்ம துலாம்ல இருந்து மீனம் வரைக்கும் சுக்கிர தசை எப்படி இருக்கும், என்னென்ன காம்பினேஷன்ல அவங்களுக்கு என்னென்ன பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கலாம். அடுத்து வந்து துலாம்ல இருந்து மீனம் வரைக்கும் இன்னைக்கு நம்ம பார்க்கலாம்.
மீனம்.
துலா லக்னத்துக்கு எப்படிப்பட்ட பலன்களை சுக்கிர தசை கொடுக்கும், லக்னத்திலேயே sukran இருந்தா அவங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் இருக்கும்?
இப்போ துலா லக்னத்துக்கு அதிபதி sukran தான்.
ஓகே.
ஸோ துலா லக்னத்துக்கு sukra dasa ரொம்ப நல்லா இருக்கும்.
ம்.
அது அவங்களுக்கு லக்னத்திலேயே இருந்தாங்க அப்படின்னா அந்த 20 இயர்ஸில் 10 இயர்ஸ் ரொம்ப நல்லாயிருக்கும்.
ம். ம். ஓகே.
அவங்க நல்லா பிளான் பண்ணலாம், ஃபினான்ஸ் பிளான் பண்ணலாம், லைஃப்பில் வந்து நல்ல திருமணம், குழந்தைங்க, இது எல்லாமே அவங்களுக்கு நல்லா நடக்கும்.
ம். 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 ம்.
இப்போ நம்ம லக்ன பலன் வேறு, ராசி பலன் வேறு.
ஆமா.
ம்.
இப்போ சப்போஸ் துலா லக்னம், இவங்க வந்து லக்னத்திலேயே sukran இருக்காரு.
ம். ஓகே.
சந்திரன் வந்து உங்களுக்கு கடகத்தில் இவாளுக்கு ஆயில்ய நட்சத்திரமாக இருந்தால், நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், அவங்களுக்கு சுக்கிரதசா நல்லா இருக்காது, அவங்களுடைய திருமண வாழ்க்கையில் ஏதாவது பாதிப்புகள் வரும் அப்படிங்கிற மாதிரி.
ம். ம். நல்லா இருக்காது. ம். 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 ம்.
ஸோ சந்திரன்லேருந்து பார்க்கும்போது அவங்களுக்கு 7, 8 வந்து சனியாக இருக்கும்னு.
ம்.
ஸோ துலா லக்னத்துக்கு sukran அங்கேயே இருந்து தசா காலங்கள் நன்மையை தந்தாலும் கூட அவங்க என்ன நட்சத்திரத்தை சார்ந்து இருக்காங்கங்கிறது பார்க்கணும்.
ஓகே. ம். ஒரு முக்கியமான விஷயம்.
இப்போ சப்போஸ் அவங்க கடகராசி சிம்ம ராசியாக இருந்தால் அவங்களுக்கு அந்த சுக்கிரதசா கரெக்டாக வராது, மேஷராசியாக இருந்தாலும்.
ம். பலன் கொடுக்காது. ஓகே, ஓகே, ஓகே.
அதனால் அவங்க என்ன சந்திரன் எங்கே இருக்காருங்கிறது கண்டிப்பாக பார்க்க வேண்டிய ஒன்று.
அதில் கணக்கு அவங்களுக்கு. ஓகே. ம்.
இப்போ வந்து அவங்க சுவாதி நட்சத்திரம் அப்படின்னு எடுத்துக்கோங்க.
ம். ம்.
இப்போ சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு ஆரம்ப தசா காலம் வந்து உங்களுக்கு ராகு.
ஓகே. ம். ம். ம்.
பட் அவங்களுக்கு வந்து கேது தசாயையும் பார்ப்பாங்க, சுக்கிர தசையும் பார்ப்பாங்க.
ம். ஓகே.
நல்ல ஆயுள் நல்லா இருந்தாங்கன்னா.
ஆயுளோட இருக்கிறவங்க. ஆமாம். ம்.
இப்போ இந்த சுவாதி நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த சுக்கிரதசா வரும் காலகட்டத்தில் அவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த பெண்களுக்கு குறிப்பாக கைனகாலஜிக்கல் ப்ராப்ளம்ஸ் ஜாஸ்தியே வரும்.
ம். ஓகே. ம்.
அண்ட் நல்ல கணவனாக இருந்தாலும் ஒரு நல்ல சந்தோஷமான தாம்பத்திய வாழ்க்கை அவங்களால வாழ முடியாது.
ம். ம். ஓ ஓ ஓ ஓ.
இது வந்து சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு.
ஓகே.
நீங்கள் சித்திர நட்சத்திரம் எடுத்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்களுக்கு வந்து சித்திர நட்சத்திரக்காராலும் அவங்க சுக்கிரதசை பார்க்கறதுங்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான்.
ம். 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 ம்.
அவங்களுக்கு வந்து நல்ல நடுத்தர வயதில் வந்து குருதசா வந்துடும்.
ம். ம். ஆமாம், ஆமாம்.
அப்புறம் குருதசா வந்து அதுக்கப்புறம் சனி புதன்.
ம். அந்த மாதிரி வந்துடும்.
ஸோ கிட்டத்தட்ட அவங்க வந்து சுக்கிரனை பார்க்க மாட்டாங்க.
ம். ம். ம்.
விசாக நட்சத்திரக்காரங்க பார்ப்பாங்க.
ஓகே. ம்.
விசாக நட்சத்திரத்துக்கு உங்களுக்கு நடுவயதிலேயே தான் கேது தசா வரும்.
ம். ம். ம்.
ஸோ இவங்களுக்கு குரு தசை ஆரம்பம் பார்த்தீங்களா, அதனால் கண்டிப்பாக அவங்களுக்கு சுக்கிரதசையை வந்து பார்ப்பாங்க.
ஆமாம்.
So விசாக நட்சத்திரக்காரர்களுக்கு வந்து சுக்கிரதசை சூப்பராக இருக்கும்.
okay. ம். ஓ.
அவங்க துலா லக்னம், லக்னத்தில் sukran, விசாக நட்சத்திரம், வெதர் it இஸ் துலாம் ஆர் விருச்சிகம் நல்லாயிருக்கும்.
ம். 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 நல்லா இருக்கும். Okay, okay. துலா லக்னமாக இருந்து இந்த இடத்துல sukran இருந்தா அவங்களுக்கு வந்து இல்லைன்னா அதை எப்படி ம்.
ஆமாம். இப்போ ரிஷப லக்னம், sukran அதிபதி, விசாக நட்சத்திரம் சூப்பராக இருக்கும்.
ம். ம். சூப்பரா இருக்கும். அப்போ கடகத்திலையும் சிம்மத்திலையும் மட்டும் இருக்கக்கூடாது.
ஆமாம் ஆமாம். சந்திரன் வந்து கடகத்துலேயும் சிம்மத்துலேயும் இருந்தாங்கன்னா அவங்க வந்து இந்த சுக்கிரதசா அவளுக்கு நல்லதை பண்ணாது.
சந்திரன் அங்க ரெண்டு இடத்துல இருந்தாருன்னா ம். பண்ணாது அவங்களுக்கு. Okay, okay, okay. விருச்சிக லக்னம்.
விருச்சிக லக்னம் வந்து செவ்வாய் விருச்சிகத்தில் வந்து அவ்வளோ நல்லது பண்ண மாட்டார்.
ஓ,
தோ it is சொந்த வீடு, அவர் நல்லது பண்ண மாட்டார்.
அவர் சொந்த வீடு. ஆ. ம்.
விருச்சிகத்தில் வந்து செவ்வாய் பகை, ராகு கேது பகை, சுக்கிரனும் அவ்வளோ நல்ல
ஓகே. ம். ம்.
ம்.
இதை பண்ண மாட்டார்.
ம்.
இவங்க வந்து வில் பவர்லேயே காலம் தள்ளுறவங்க இந்த விருச்சிக லக்னக்காரங்க.
ம். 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 Okay, okay.
so இவங்களுக்கு வந்து sukran 7ல் இருக்காருன்னு வைங்க ரிஷபத்தில், இந்த லக்னக்காரர்களுக்கு சுக்கிரனோட சேர்ந்த ராகு இருந்தால் கண்டிப்பாக இவன் லவ் மேரேஜ் தான் பண்ணுவாங்க.
ம். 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 ஓ!
sukran ராகு சனி இருந்தால் அவங்க வேற ரிலிஜன், வேற கம்யூனிட்டி, வேற காஸ்டில் பண்ணுறதுக்கான வாய்ப்பு அதிகம்.
ம். 7ல இருந்தா.
7ல்
Okay, okay, okay.
சனி sukran ராகு காம்பினேஷன் இருந்ததுன்னு வைங்க, அதோடைய சூரியனும் இருந்தால் கேட்கவே வேண்டாம்.
ம். ஓகே. ம்.
அவங்களாம் அவங்க இஷ்டத்துக்கு தான் பண்ணிப்பாங்க.
ம்.
ஆனால் அந்த திருமண வாழ்க்கையும் நல்லா இருக்காது.
நல்லா இருக்காது. Okay, okay, okay.
அப்போ இந்த விருச்சிக லக்னத்துக்கு அந்த சுக்கிரதசா வரக்கூடிய காலகட்டம் வந்து பார்த்திங்கன்னா விசாக நட்சத்திரக்காரர்களுக்கு வரும், கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு வரும், அனுஷத்துக்கும் வரும்.
ம். ஓகே. ஓ! சரி. Okay, okay, okay. So விருச்சிக லக்னக்காரங்க எல்லாருமே சுக்கிர திசை பார்ப்பாங்க.
பார்ப்பாங்க.
ம்.
இதில் விசாக நட்சத்திரக்காரா கொஞ்சம் ப்ராபப்ளி ஒரு சிலருக்கு அவளுடைய அந்த தசா பேலன்ஸ், குரு தசா பேலன்ஸ் எப்படிங்கிறத பொறுத்து தான்.
ம், ம், ம்.
அனுஷம் நட்சத்திரக்காரங்களுக்கும் இந்த கேது தசா வந்து பருவ காலத்தில் வந்து ஒரு 30 வயதுக்கு மேலே இந்த sukra dasha வரும்.
ம். ஓகே.
ஸோ ஜென்ரலி அனுஷ நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த கேது தசால ஏதாவது திருமணங்கள் செய்து கேது அவங்களுக்கு நல்லா இல்லைங்கும்போது ரெண்டாவது கல்யாணம் வர்றதுக்கான வாய்ப்பு உண்டு.
ம். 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 வாய்ப்புகள் இருக்கு. Okay, okay.
சுக்கிரதசால அவளுக்கு அது நல்லது பண்ணலாம்.
Okay, okay. ம்.
இது அனுஷத்துக்கு.
ஓகே.
கேட்டைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நடு வயதில் இந்த sukra dasha வரும்.
ம்.
ஸோ இவங்க கல்யாணம் பண்ணுறது, வீடு வாங்குறது, குழந்தை பிறக்கிறது எல்லாமே சுக்கிரதசையில் வர்றதுதான்.
ம்.
கேட்ட நட்சத்திரத்துக்கு நல்லாயிருக்கும்.
நல்லா இருக்கும். வேற அதுல வந்து இது பொருந்துமா? இடம் எந்த இடத்த?
sukran எங்கே இருக்காருங்கிறத பொறுத்து.
ம், ம், ம்.
இப்போ sukran வந்து கடகத்துலேயோ அல்லது வந்து சிம்மத்துலேயோ இருக்காருன்னு வைங்க.
ம்.
இப்போ நீங்கள் விருச்சிகத்துக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா கடகம் வந்து பாக்கியம்.
ம். ஆமா. ம்.
இப்போ கடகத்தில் sukran இருக்காரு அப்படிங்கும்பொழுது அந்த குடும்பத்தில் வந்து நம்ம என்ன சொல்லுவோம், இறந்தவர்கள், பெண்கள் இறந்தவர்கள் ஆத்மா சாந்தியால் இல்லை பெண் சாபம் இருக்கும்.
ம். ஓ!
அப்போ அது ஸ்திரீ தோஷ ஜாதகம்.
ஓ!
சுக்கிரனுடைய ராகுவும் இருந்தால் கேட்கவே வேண்டாம்.
ஓகே.
ஸோ சிம்மத்திலேயோ கடகத்திலேயோ விருச்சிக லக்னக்காராளுக்கு sukran இருக்கும் பட்சத்தில் அந்த குடும்பத்தில் ஏதாவது பெண் பாவம் இருக்கும்.
ம். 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 ஓ!
அப்போ அது ஒரு பெண் ஜாதகமாக இருந்தால் அவங்களுக்கு கல்யாணம் ஆகிறது டிலே ஆகும்.
ம்.
இப்போ கேட்ட நட்சத்திரம் அப்படின்னும் போது அவளுக்கு கல்யாணம் ஆகி ஏதாவது டிவோர்ஸ் ஆகிறதோ இல்லை மேரிட்டல் லைஃப்பில் கணவன் மனைவி பிரிஞ்சிருக்கிறதோ இந்த மாதிரியான இதெல்லாம் இருக்கும்.
ம், ம். ம்.
இப்போ கடகத்தில் இருந்தால் அது 8 9 ஆகும் பாக்கியத்தில்.
ஓகே. ஓகே, ஓகே.
சிம்மத்தில் இருக்கும்போது 10 இருக்கும்.
ஓகே. ம்.
அதனால் கடகம் அண்ட் சிம்மம் வந்து விருச்சிக லக்னக்காரர்களுக்கு sukran அங்கே இருந்தால் நல்லதை பண்ணாது பண்ணாது.
நல்லது பண்ணாது. ஓ!
Okay, okay, okay.
அந்த தசா காலங்களில். இப்போ அனுஷ நட்சத்திரம் இவாளுக்கு sukran வந்து கடகத்தில் இருக்குது.
Okay, okay. ம். ம்.
ஒரு சுக்கிர தசையிலே இவ கல்யாணம் பண்ணுறா, இல்லை கேது தசையிலே பண்ணுறாங்கன்னா கண்டிப்பாக அதெல்லாம் வந்து பிரியறதுக்கான வாய்ப்புகள் அதிகம்.
ம். ம். வாய்ப்புகள் இருக்கு. Okay, okay, okay. Right, okay. அடுத்ததாக தனுசு லக்னம். ம்.
தனுசு லக்னத்துக்கு வந்து அதிபதி குரு.
ம்.
பட் sukran அங்கே இருந்தாலும் அவர் கெடுதல் பண்ண மாட்டார். நான் ஃபர்ஸ்டே சொன்னேன், தனுசு, மகரம், கும்பம், மீனம் நாலுமே சுக்கிரனுக்கு வந்து ஃபேவரபுளான ஒரு இது.
ம். ம். 4மே வந்து நல்லது செய்யும். நல்ல வீடு தான். ம். ம். ம்.
ஸோ இப்போ நீங்கள் தனுசு லக்னம் சுக்கிரதசா 20 இயர்ஸ் எப்படி இருக்கும் அப்படிங்கும்போது அகெயின் அவங்களுக்கு வந்து sukran வந்து சூரியன் வீட்டில் இருக்காருன்னு வைங்க பாக்கியத்தில், கண்டிப்பாக அந்த குடும்பங்கள் எல்லாத்துலேயுமே வந்து ஒரு பெண் சாபம் இருக்கக்கூடிய குடும்பங்களாக இருக்கும்.
ம். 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 ம்.
அந்த பெண் பாவம் தீர்றதுக்கு பரிகாரம் செய்யக்கூடிய அது ஒரு வம்ச அமைப்பு இருக்கும்.
அமைப்பு இருக்கும். ம்.
ஸோ பெண் தெய்வ வழிபாடுகள் விட்டு போயிருக்கலாம்.
ஓகே. ஓகே.
ஸோ அவங்க நிறைய பெண் தெய்வ வழிபாடுகள் செய்யணும்.
ம்.
இந்த மாதிரியான இதெல்லாம் சூரியன் வீட்டில் இருந்தால் இருக்கும்.
ம். ம்.
sukran வந்து 8ல் இருக்குது அப்படின்னா சந்திரன் வீட்டில், அதே திருமணத்தில் ப்ராப்ளம் தான்.
ஓகே. ஓ! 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 சரி, சரி.
இப்போ தனுசு லக்னம் சுக்கிரதசா பூராடத்துக்கு பார்த்தீங்கன்னா ஆரம்ப கால தசையாக இருக்கும்.
ஓகே. ம்.
ஆரம்ப கால தசை sukran வரும்போது இவங்களுக்கு ஒரு 20 வயசுக்குள்ளேயே அவங்க முழுமையாக இருக்குன்னா கூட 20 வயசுக்குள்ளே முடிஞ்சிடும்.
முடிஞ்சிரும். ம்.
அதனால் பூராட நட்சத்திரம் தப்பிச்சிருவாங்க.
ம்.
இதில் உத்திராடம், மூலம் உத்திராடம் தான் பாதிக்கப்படுவாங்க.
மூலம், மூலம். ம். ம்.
ஸோ இந்த தனுசு லக்னக்காரர்களுக்கு sukran கடகத்தில் இருந்தால் இவர்கள் பரிகாரம் பண்ணாமல் கல்யாணம் பண்ணக்கூடாது.
ம். ஓகே. ம்.
இவங்கெல்லாம் வந்து நிறைய குடும்பங்கள், அந்த குடும்பங்கள் வந்து நிறைய தம்பதி பூஜை பண்ணணும்.
ம்.
இந்த நிறைய இடங்கள்ல வந்து இந்த மாஸ் மேரேஜ் பண்ணுறாங்கல்ல, அந்த மாதிரி இதுக்கெல்லாம் ஸ்வர்ணதானம் பண்ணலாம்.
ஆமா, ஆமா. ஓ! ஓ! ஓ!
திருமங்கல்யம் வாங்கி கொடுக்கறது, இல்லை குலதெய்வத்துக்கு வந்து திருமங்கல்யம் வாங்கி கொடுக்கறது, இதெல்லாம் பண்ணலாம்.
வாங்கி குடுக்கறது அந்த மாதிரி. ம். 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 ம்.
இப்போ இந்த sukran சரியில்லாதவர்கள் வந்து நிறைய வெள்ளி தானம் பண்ணுறது நல்லது.
ம். ஓ! Okay, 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 okay.
வெள்ளி கோவில்களுக்கு வந்து சுவாமிக்கு வெள்ளி கவச்சம் பண்ணுறது, இல்லைன்னா அந்த வெள்ளி வட்டில் வாங்கி கொடுக்கறது, சுவாமிக்கு இப்போ கண் மலர் வாங்கி கொடுக்கறது.
ம். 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 அந்த மாதிரி. ம். Okay, okay.
கண்ணு sukran வந்து கண்ணுக்கு அதிபதிங்க. ஸோ அந்த கண்ணு பிரச்சனை வந்தால் சுக்கிரதசையில் கண்டிப்பாக கண்ணு பிரச்சனை வரும்.
Okay, okay. ஓ! சரி, சரி.
அதனால் கண் மலர் வெள்ளியில் வாங்கி கொடுக்கறது, இதெல்லாம் வந்து பண்ணலாம் பரிகாரங்கள்.
Okay, okay, okay. Okay, okay, okay.
வெள்ளி தானம்ங்கிறது பரிகாரம்.
Super, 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 super. மகர லக்னம்.
மகர லக்னக்காரர்களுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும்.
நல்லாருக்கும். ஓ!
இப்போ வந்து அவங்களுக்கு sukran வந்து 5 குடையவன், 5க்கும் 8க்கும் உடையவன்.
சிறப்பு. ம். ஆமா.
ஸோ அவங்களுடைய பூர்வ புண்ணியஸ்தானம் 5லேயே இருக்காருன்னாலும் சூப்பர்.
ம். ம். ம்.
அவங்களுக்கு மகர லக்னக்காரர்களுக்கு மீனத்தில் இருந்தாலும் ரொம்ப நல்லாயிருக்கும்.
ம்.
ஸோ மகர லக்னக்காரர்களுக்கு பொதுவாக 20 வருட காலம் இந்த சுக்கிரதசைன்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு நல்லா தான் இருக்கும்.
ம். ஓகே. ம்.
அது உத்திராட நட்சத்திரமாக இருக்கட்டும், பூரா இந்த திருவோணம் அண்டு அவிட்டம்.
ம். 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 Okay, okay, okay. ம்.
இப்போ அவிட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு வந்து அந்த சுக்கிரதசைங்கிறது ரொம்ப லேட்டாக தான் அவங்களுக்கு வரும்.
ஓகே. ம். ம். ம்.
அவங்களுடைய ரொம்ப வயது காலத்தில் தான் அவங்களுக்கு கேத்துவே வந்து பார்ப்பாங்க.
ஓகே. ம். ம்.
அவங்களுடைய ஆரம்ப தசா காலத்தை பொறுத்தது.
ம். ஓகே. ம். ம்.
ஸோ முக்கால்வாசி அவிட்ட நட்சத்திரக்காரா சுக்கிரதசா பார்க்கறதுங்கிறது ரொம்ப கம்மியான பேர் தான் இருக்கும்.
ம். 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 புரியுது, புரியுது.
இப்போ திருவோண நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கெல்லாம் பருவ வயதுலேயே ராகு தசா வந்துடும். ஏன்னா ஆரம்ப தசா காலம் சந்திரன் இவாளுக்கு, உத்திராடத்துக்கு சூரியன்.
ஓகே. ஓகே. ம். ம். ம்.
ஸோ இந்த உத்திராடம் அண்ட் திருவோணத்திற்கு ரொம்ப அவங்க சுக்கிரதசாவை அவங்க பார்க்கறதுங்கிறது ரேர் தான்.
ம்.
இப்போ மகர லக்னத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரிஷபத்துக்கும் துலாத்துக்கும் அதிபதி.
ம். ம்.
ஸோ 5க்கும் 10க்கும் உடையவன்.
ம். ஓகே.
அப்போ இந்த மகர லக்னக்காரர்களுக்கு 10க்குடைய sukran உச்சம் பெற்று மீனத்தில் இருந்தார்னா வெளிநாடு கடல் தாண்டி போகக்கூடிய யோகம் கண்டிப்பாக உண்டு.
ம். ம். ஓ! சூப்பர்.
ஸோ இவங்களுக்கு அந்த சுக்கிரதசா நடக்கலைன்னா கூட கடல் தாண்டி போகக்கூடிய யோகமோ அல்லது ஒரு எம்என்சிக்கு ஒர்க் பண்ணி டாலர்ஸில் சம்பாதிக்கக்கூடிய யோகத்தையோ sukran கொடுப்பார்.
ம். ம். ஓ! Super, super.
அதனால் மகர லக்னக்காரர்களுக்கு அது 5க்கும் 10க்கும் உடையதுனால பூர்வ புண்ணிய காரகன் மற்றும் ஜீவனக்காரகன் Sukran அவளுக்கு.
ம். Okay. Very good, very good. Super. Okay. கும்ப லக்னம்.
கும்பலக்னக்காரர்களுக்கு வந்து ஜென்ரலாகவே கும்பலக்னக்காரங்க நிறைய உழைக்கணும். அந்த சனி அதிபதியாக இருக்கக்கூடிய அந்த ராசியில் உழைப்பு வந்து அதிகமாக கொடுக்கணும், ஊதியம் குறைவாக வாங்கணும்.
ம். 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 ஓகே.
இது வந்து ஒரு ரூல் மாதிரி.
ஓ! ஒரு ரூல் மாரி நிறைய வேலை பார்ப்பாங்க. ஆனா வர்றது கம்மியா தான் வரும்.
அடுத்தவங்க வேலையும் சேர்ந்து
ஓகே, ஓகே.
கம்மியாக தான் வரும்.
ம்.
இப்போ ஆஃபீஸில் 2 பேர் வேலையை ஒருத்தங்க பார்க்கணுன்னா அவர் கும்பலக்னமாக இருப்பார்.
ஒருத்தரே எடுத்து போடுவார். ஓ!
யாராவது லீவ் போடுறது இல்லை வேலையை விட்டு போயிட்டாங்கன்னா இவங்க வேலையும் சேர்த்து,
ம். சேர்த்து செய்ய வேண்டிய கட்டாயம் வரும். Okay, okay, okay.
அதெல்லாம் கும்பலக்னக்காரர்களுக்காக இருக்கும்.
ம். ம்.
இப்போ இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 4க்கும் என்ன 9, 4க்கும் 9க்கும் உடையவர்.
ம். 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 ஓகே. ம்.
இப்போ பாக்யநாதன் அந்த sukran வந்து 9 குடையவர் 6ஆம் இடத்துலையும் 7ஆம் இடத்துலையும் உங்களுக்கு இருந்தாங்கன்னா கடகம் அண்ட் சிம்மமாகும்.
ம். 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 ஓகே.
அப்போ அதே தான் இவங்களுக்கு 6ல் sukran இருந்து கும்பலக்னக்காரர்களுக்கு ஹெல்த் வைஸ் ரொம்ப ப்ராப்ளம் இருக்கும்.
ம். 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 ஓகே. ம்.
இப்போ இவங்களுக்கு சுக்கிரதசா வருதுன்னா லிவர் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள்.
ம்.
ஸோ அவங்க வந்து லைஃப் டைம் ஒரு மருந்து சாப்பிட்ற மாதிரியான ஒரு காலகட்டமாக அவங்களுக்கு வரலாம்.
ம். ஒரு டிசீஸ். ம். ம். Okay, Okay, okay. ம்.
இப்போ லேடிஸ்க்கு வந்து முக்கால்வாசி நீங்கள் பார்த்தீங்கன்னா யூட்ரஸ் கேன்சரோ இல்லை பிரெஸ்ட் கேன்சரோ நிறைய பெண்கள் பாதிக்கப்படுவது.
ம். ம், ம், ம். ஆமா, ஆமா, ஆமா.
ஸோ இவங்கெல்லாம் ட்ரீட்மெண்ட் எடுத்தால் கூட லைஃப் டைம் மருந்து சாப்பிட்ற மாதிரி.
ம். ஓகே.
ஸோ கேன்சர் ஒரு பிறப்புறுப்பில் கேன்சர் வர்றது, சர்விக்கல் கேன்சர்ஸ், பெல்விக் கேன்சர், இந்த மாதிரியெல்லாம் இந்த sukran 6ஆம் இடத்துல வரைச்சி கும்பலக வர்றதுக்கான இது அவங்களுடைய ஜாதகத்தில் அவங்க பூர்வ புண்ணியம் எப்படி இருக்குங்கிறதெல்லாம் இருக்குது.
ம். ம், ம். ம். வர வாய்ப்பு இருக்கு. ம், ம்.
ஸோ இது வந்து டிஃபால்ட்டாக கும்பலக்னம் 6ல் sukran தான் வருங்கிறதெல்லாம் கிடையாது.
ம், ம், ம். அப்படின்னு சொல்ல முடியாது. ஆ.
டிபெண்ட்ஸ் மற்றதுக்கும். பட் என்னென்ன பாசிபிலிட்டிஸ் அதில் அப்படிங்கிறது தான்.
ஓகே, ஓகே. ம். அப்படிங்கிறத நாம சொல்றோம்.
இப்போ கும்பலக்னம் 7ல் வந்து sukran இருக்குது.
ம். ம்.
இவாளுக்கு sukra dasa 20 இயர்ஸுங்கும் போது பிரியறதுக்கான வாய்ப்பு ஜாஸ்தி.
ஓ!
ஸோ ரெண்டாவது கல்யாணம் பண்ணுறது இல்லை, சில பேருக்கெல்லாம் ரெண்டாவது கல்யாணம் ஆகாது, கணவன் மனைவியோட வாழ மாட்டாங்க, கணவர் மனைவியோட இருக்க மாட்டாங்க.
ம். ம். ம், ம், ம். Okay, okay.
கேட்டிங்கன்னா 15 வருஷம் பிரிஞ்சிருக்கோம், 20 வருஷம் பிரிஞ்சிருக்கோம், அந்த மாதிரி.
Okay, okay, okay. அந்த மாதிரி ஆயிடும். ம், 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 ம்.
ஸோ இது டைவர்ஸ் ஆச்சு, ரெண்டாவது கல்யாணம் பண்ணாங்கன்னு ஒரு ஃபேமிலியும் கொடுக்காம ஸோ இருந்து கெடுக்கிறதுங்கிற மாதிரி தான்.
ம், ம். Okay, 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 okay.
so அப்போ கும்பலக்னக்காராளுக்கு sukran வந்து அது sukran இவாளுக்கு நட்பாக இருந்தாலும் கூட 6, 7 இருந்தால் அது அவளோட லைஃப்பை ரூயின் பண்ணிடும்.
ம். ம். அயர்ன் பண்ணிடும். ஓகே.
மற்ற இடங்கள்ல இருந்தால் பிரச்சனை இல்லை.
Okay, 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 okay. நிறைவா வந்து மீன லக்னம்.
மீன லக்னத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா மீனத்துல sukran உச்சன்.
ம்.
ஸோ அது குருவினுடைய வீடு, அங்கே sukran நட்பும் கூட.
ம். ஓகே. ம்.
அப்போ இது மீன லக்னக்காரர்களுக்கு ஒரு சுக்கிரதசை நடக்குதுன்னா அவங்களுக்கு உண்மையிலேயே பொருளாதாரத்தில் நல்ல உயர்வு இருக்கும், ஒரு கம்ஃபர்ட் ஜோன் அதிகரித்து கொடுக்கும்.
ம். ஓகே. ம். ம்.
ஏன்னா இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 3 குடையவன்.
ம்.
இந்த சுக்கிரதசையில் பார்த்தீங்கன்னா சைக்கிளில் போனவங்க கூட காரில் போவான், நல்ல ஒரு கம்ஃபர்ட்டை வந்து கொடுக்கும்.
ஓகே. ம், ம், ம். ஓகே.
அதே மாதிரி இந்த மீன லக்னத்துக்கு 3க்கும் 8க்கும் உடையவன்.
ஓகே.
ஸோ 8ஆம் இடத்துல sukran இருக்காரு.
ம். ம்.
சூப்பரான மனைவி அமைவா, சூப்பரான கணவர் அமைவார், Understanding between the spouse நல்லா இருக்கும்.
ஓ! super. ம்.
ஸோ இப்போ உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு பருவ வயதில் அந்த 40லேருந்து 60 இயர்ஸ்க்குள்ள தேல் சி சுக்கிரதசா.
ம். ம், ம், ம்.
ஸோ முன்ன பின்ன ஒரு 5 இயர்ஸ் இப்படி அப்படி இருக்கலாம்னு வைங்களேன்.
ம், ம்.
ஸோ ஒரு வீடு வாங்குறது, வசதி வாய்ப்புகள் அதிகரிக்கிறதுக்கு அந்த உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு சூப்பராக இருக்கும்.
ம். ம். ஓகே.
ரேவதி நட்சத்திரக்காரங்க கொஞ்சம் லேட்டாக பார்ப்பாங்க சுக்கிரதசையை.
ம்.
ஸோ அவளுக்கு வந்து செவ்வாதசா, சந்திரதசா, ராகுதசா எல்லாமே லேட்டாக தான் வரும்.
ம்.
ஏன்னா ரேவதிக்கு வந்து புதன் தசா தான் ஆறாம்,
ஓகே. ஆமா. ஆரம்பம். ம், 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 ம்.
லேட்டாக தான் வந்து பார்ப்பாங்க.
ஓகே. ம், ம்.
பூரட்டாதிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உத்திரட்டாதி சனிங்கும் போது அவங்களுக்கு பூரட்டாதிக்கு குருதசா வரும்.
ம். ஓகே.
ஸோ பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த குருதசா பேலன்ஸ் வரும்பொழுது இவங்களுக்கும் நடு வயதில் அந்த சுக்கிரதசாவை பார்க்கறதுக்கான வாய்ப்பு உண்டு.
ம். ம், ம். சுக்கிர தசை வந்துரும். ம். ம்.
ஏன்னா குரு முடிஞ்சு அப்புறம் சனி, அதற்கு பிறகு புதன், கேது, sukran.
ம், ம். ஓ!
ஸோ கொஞ்சம் லேட்டாக வந்து பார்ப்பாங்க.
சூப்பர்.
ஸோ நடு வயதில் பார்க்கக்கூடியவர்கள் இந்த உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களாக தான் இருப்பாங்க.
ம்.
இப்போ மீன லக்னத்துக்கு மற்ற ராசிகளுக்குன்னு எடுத்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
ஓகே. ம்.
இப்போ சப்போஸ் நான் சொன்னேன், சந்திரன்ல 5ல sukran இருக்கு.
ம். ம்.
இப்போ sukran வந்து உங்களுக்கு புனர்பூசத்துல இருந்தால் பெரிய பாதிப்பே கொடுக்காது.
ம். ஓகே.
பூசத்துல இருந்தால் ஓகே.
ம்.
ஆனால் ஆயில்யத்துல இருந்தால் அவளுக்கு குழந்தை பிறக்கிறது கஷ்டம்.
ஓ!
ஸோ நீங்கள் எப்பொழுதுமே அந்த கிரகம் எந்த நட்சத்திரத்தின் காலில் இருக்குது அப்படிங்கிறத கண்டிப்பாக பார்க்கணும்.
ம். அப்படிங்கிறத பார்த்துக்கணும். ம், ம், ம்.
இப்போ மீன லக்னம் ரிஷபத்தில் வந்து மிருகசீரிஷத்தில் இருக்குன்னு வச்சுக்கோங்க.
ம். ம்.
அவளுக்கும் குழந்தை, அவளுக்கு வந்து 3ஆம் இடத்தை எப்போ பாரு அம்மாவோட சண்டை போட்டுட்டே இருப்பா.
ம். ஓ!
தாயார் வந்து ஆகாது.
ஓ!
மீன லக்னக்காரர்களுக்கு சந்திரன் வந்து 3ல இருக்கு, உச்சம் பெற்றிருக்கும்.
ம்.
அது மிருகசீரிஷ நட்சத்திரமா இருந்ததுன்னா அம்மாவுக்கும் பசங்களுக்கும் ஆகவே ஆகாது.
ம். ம்.
ஸோ it டிபெண்ட்ஸ் நீ எங்கே இருக்கேன்னு.
ஆகாது, ஆகாது.
ஸோ இந்த sukran மிருகசீரிஷ நட்சத்திரத்துல இருக்குன்னாலும் 3ஆம் இடம் அப்படிங்கும்போது அவளுடைய தாயாருக்கு வந்து பாதிப்புகள் இருக்கும்.
ஓ! ம்.
இப்போ பாக்கியத்துல எடுத்துட்டு இருந்தீங்கன்னு வைங்களேன், விருச்சிகம் வந்து பாக்கியம், sukran வந்து அங்கே பகை.
ம். ம், ம். ஓகே. ம். ம்.
அப்போ அவங்க அந்த குடும்பத்துல யாராவது அகால மரணங்கள் அடைஞ்சிருக்கிறதோ இல்லை பெண் தெய்வ வழிபாடு விட்டு போயிருக்கிறதோ, இதுல அவங்க விருச்சிக ராசியாவே இருக்காங்க.
ம், ம். ம். ம்.
விருச்சிக ராசி ஒரு கேட்டை நட்சத்திரம் அதோட சேர்ந்த sukran இருக்குன்னா அவங்க வந்து அந்த சுக்கிரதசா காலகட்டத்தில் அதற்கான பரிகாரங்கள் செய்யற மாதிரி தானே அமையும்.
ம். ஓ! Okay, okay, okay.
அவங்களுக்கு அந்த பித்ருக்களினுடைய காரியம். இப்போ சொல்றாங்க இல்லையா, நான் ராமேஸ்வரம் போய் பண்ணேன், திருப்புல்லானி, எல்லா நேரத்துலையும் போக முடியாது.
ஆமா, ஆமா. ம். ம், ம், ம்.
அந்த தசா காலத்தில் அந்த கால நேரம் வரும்பொழுதுதான் அதுவும் அமையும்.
ம். அமையும். அந்த மாதிரி.
ஸோ இந்த sukra dasha வந்து அந்த மாதிரி பரிகாரங்கள் செய்வதற்கான யோகத்தையும் கொடுக்கும்.
ஓகே. கொடுக்கும். ஓ! Super, super. இப்போ 12 லக்னத்துக்கும் நம்ம பார்த்துட்டோம். வரிசையாக இந்த 12 லக்னக்காரர்களும் இல்லை மொத்தமாகவே கூட சொல்லுங்க, எப்படிப்பட்ட சுக்கிர தசையில நற்பலன்கள் பெறறதுக்கு என்னென்ன பரிகாரங்கள் செய்யணும்?
முதல்ல வந்து அவங்க வணங்க வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெள்ளீஸ்வரர்.
ம்.
ஏன்னா சுக்கிரனுக்கு சாபம் தீர்த்தவர் வெள்ளீஸ்வரர்.
ஓகே. ஓகே.
அப்போ அதுக்கான ஸ்தலங்கள் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம சென்னையில் வந்து மயிலாப்பூரில் கபாலீஸ்வரர் கோயில் பக்கத்தில் வெள்ளீஸ்வரர் ஆலயம் இருக்குது.
ம். ம். ஆமாம், ஆமாம்.
அது வந்து சுக்கிரனுக்கு ரொம்ப ரொம்ப உகந்த ஒரு இடம்.
ஓகே.
அதே போல் மாங்காடு.
ஓகே.
ஸோ மாங்காட்லேயும் வெள்ளீஸ்வரர் தான், மாங்காட்டில் காமாட்சி அம்மன்.
ம், ம். ம், ம். ம், ம், ம்.
ஸோ நீங்கள் சுக்கிரனுக்கு எனக்கு அந்த தசால எனக்கு நல்லது வரணும்னா வெள்ளிக்கிழமையில இந்த 2 ஸ்தலங்களுக்கும் போகிறது நல்லது பண்ணும்.
ம். ம். நல்லது. Okay, okay.
சரி, நான் எனக்கு போக முடியல, நான் ரொம்ப தூரத்தில் இருக்கேன் அப்படிங்கிறவங்க நவகிரகத்தில் சுக்கிரனை வழிபாடு செய்யலாம்.
ம். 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 ஓகே.
எப்போ செய்யணும்னா சாயங்கால நேரத்தில்.
ஓகே.
இப்போ ஒவ்வொரு கிரகத்துங்களுக்குமே அந்தந்த கால வேளையில பலம் உண்டு.
ம். ஓகே.
நீங்கள் சூரியனுக்கு பரிகாரம் பண்ணணும்னா கார்த்தால தான் பண்ணணும்.
காலையில தான் பண்ணணும். ஓகே.
சந்திரனுக்கு பண்ணணும்னா சாயங்காலம் தான். அது சந்திரன் உதயமானதுக்கு அப்புறம் தான் போய் வணங்கணும்.
பண்ணணும். ம். ஓகே.
இப்படி பண்ணலாம். ஸோ ஸ்தலம்னு பார்த்தீங்கன்னா கஞ்சனூர்.
ம். ஓகே.
கஞ்சனூர் சென்று அங்கே sukran வழிபாடு செய்யலாம்.
ஓகே.
sukran உக்கு அதுவும் சாபம் தீர்த்த இடம்.
ஓகே.
ஸோ ஜென்ரலி sukran உக்கு வந்து வெள்ளிக்கிழமையில இந்த நவகிரகத்திற்கு விளக்கேற்றினாலே போதுமானது.
ம். போதுமானது. ஓகே.
sukran உக்கு உண்டான மூல மந்திரம், sukran உக்கு உண்டான காயத்ரி இருக்குது, அது சொல்லலாம்.
ம். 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 ம்.
ஜென்ரலி இந்த 20 வருட சுக்கிர தசா காலங்களில் ஏதாவது உங்களுடைய குலதெய்வ கோவிலோ இல்லை ஏதாவது ஒரு அம்மன் கோயிலுக்கோ வெள்ளி கவச்சம் பண்ணி போடுங்க.
ம். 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 ம்.
அது இப்போ எல்லாம் ஏதோ 20 வருட காலத்தில் ஜென்ரலி இந்த வெள்ளி கவசம் சுவாமிக்கு போடுறது வந்து நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய வெள்ளி பாத்திரங்கள் இருக்கும் இல்லைங்களா, அதை உருக்கி செய்யறது நல்லது.
ஏதாவது ஒரு முறை 20 இந்த 20 ஆண்டுகள்ல ஏதோ ஒரு முறை. ம். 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 ஆமா. ஆ. Okay, okay. ம். ம்.
உருக்கி பண்ணிட்டு மேற்கொண்டு பண்ணலாம்.
புதுசா வாங்காம தேவைப்பட்டா வெளியில இருந்து வாங்கணும். ம்.
என்னால் நான் ரொம்ப கஷ்டத்தில் இருக்கேன்னா பிள்ளையாருக்கு அட்லீஸ்ட் ஒரு விபூதி பட்டையாவது வெள்ளியில் வாங்கி கொடுக்கலாம், நல்லது.
ம். வெளியில வாங்கி கொடுக்கறது நல்லது, நல்லது. ஓகே.
இப்போ அதெல்லாம் ரொம்ப காஸ்ட் ஆகாது.
ஆமா, ஆமா, ஆமா.
அதனால் நீங்கள் ஒரு வெள்ளி பட்டை வாங்கி கொடுங்க.
ம்.
அண்ட் எங்கேயாவது சுமங்கலிங்களுக்கு தாம்பூலம்லாம் கொடுக்கறச்சே வெள்ளியில் குங்குமச்சிமிழ் வச்சு கொடுக்கறது, இது எல்லாமே சுக்கிர பிரீத்தி.
ம். ஓ! Super, super, super.
And வந்து தானியம் வந்து பார்த்தீங்கன்னா மொச்சை, அது வெள்ளை நிற பசுமாடுக்கு வெள்ளிக்கிழமையில கொடுக்கணும்.
ம். ஓ! மொச்சையே வந்து வெள்ளை நிற பசுமாடுக்கு கொடுக்கணும்.
கொடுக்கணும்.
Okay, okay.
இது எல்லாமே சுக்கிர பிரீத்தி.
அது ஓ!
வியாதி போகணுன்னா நீங்கள் தானியம்தான் கொடுக்கணும்.
ஓ!
செல்வம் வளரணும்னா உலோகம் கொடுக்கணும், வெள்ளி கொடுக்கணும்.
ம். ஓகே. ம். வெள்ளி கொடுக்கணும். ம்.
எனக்கு வந்து நல்ல ஒரு சுமங்கலி யோகம் வரணும்னா வஸ்திரம் கொடுக்கணும்.
ஓகே. ம். ம்.
அதனால் இது எது, இந்த வஸ்திரம், உலோகம், தானியம் மூணுமே எல்லா காலகட்டங்கள்லேயும் தானம் பண்ணலாம்.
ம். ஓ!
இதுக்கு வந்து டைம் ஃப்ரேம்லாம் இல்லை.
ஓகே. ம்.
நம்மள பொருளாதாரம் தான்.
Okay, okay.
இப்போ வந்து எனக்கு ரொம்ப என்னால் ஏதாவது ஒன்று தான் பண்ண முடியும் அப்படின்னா ஒரு வருடத்தில் ஒரு தடவை ஒரு வஸ்திரத்தை வாங்கி ஒரு வெள்ளிக்கிழமையில யாராவது சுமங்கலி கொடுக்கலாம்.
ம். ம். ம்.
எனக்கு வசதி இருக்குன்னா நீங்கள் வந்து இப்போ இந்த அம்மா இந்த நவராத்திரி டைமில் வஸ்திரமும் கொடுத்து வெள்ளியில் ஒரு சின்ன விளக்கோ இல்லை குங்குமச்சிமிழோ கொடுத்து அவளுக்கு மொச்சை சுண்டல் பண்ணி நைவேத்தியம் பண்ணி கொடுக்கலாம்.
ம். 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 பண்ணி கொடுக்கலாம். ஓ! Okay, okay.
இதெல்லாம் நம்ம சம்பிரதாயத்தில் வச்சதுக்கு காரணமே கிரக பிரீத்திக்காகத்தான்.
இந்த மாதிரியான விஷயங்களுக்கு. Okay, super, super. நேயர்களே, சுக்கிர தசை எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம டீட்டெயிலாகவே பார்த்துட்டோம். இது தொடர்பாக உங்களுக்கு மேலும் கேள்விகள் இருக்குது அப்படின்னு சொன்னால் நீங்கள் அதை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களுக்கு சுக்கிர தசை நடந்துருச்சா, முடிஞ்சிருச்சா, அது எப்படிப்பட்ட பலன்களை உங்களுக்கு கொடுத்தது அதையும் கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் விவரங்களை அடுத்து வரக்கூடிய எபிசோடில் நம்ம பார்ப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது சைலபதி. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Sakthi Vikatan சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேடம் நன்றி.
நன்றி.
வெறும் 29 ரூபாயில் ஜூனியர் விகடன், ஆனந்த விகடன், நாணயம் விகடன் உள்ளிட்ட 8 டிஜிட்டல் இதழ்கள், வேல்பாரி, நீரதிகாரம், அணிலாடும் முன்றில் உள்ளிட்ட கிளாசிக் தொடர்கள், சுஜாதா, எஸ் ராமகிருஷ்ணன், அசோகமித்ரன் உள்ளிட்ட நட்சத்திர எழுத்தாளர்களின் சிறுகதைகள் என 29 ரூபாயில் 3 மாதங்களுக்கு விகடனை அன்லிமிட்டடாக படிக்க இப்போதே சப்ஸ்கிரைப் செய்திடுங்கள்.